வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸில் இந்த வாரம் Wild card Round நடந்தது. இந்த வைல்ட் கார்டு ரவுண்டில் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டான guppys Poovaiyar அவர்களையும் சேர்த்து மொத்தமாக மூணு Finalist செலக்ட் ஆயிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் சிக்ஸோட எல்லா ஃபைனலிஸ்ட்டுமே இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் மற்ற சீசன்களை விட ரொம்பவே வித்தியாசமாக மொத்தமாக ஆறு Finalist செலக்ட் ஆயிருக்காங்க. நம்ம சூப்பர் சிங்கர் ஷோவில் நடந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டில் இந்த ஷோலேயே ரொம்பவும் திறமையானவரான Hrithik அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாக செலக்ட் ஆயிருந்தாரு. அதற்கு அடுத்து நடந்த Semi Finals ரவுண்ட்ல நம்ம Anushya மற்றும் Senmayi அவர்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருந்தாங்க. அதன் பிறகு இப்ப நடந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல நம்ம guppys அவர்கள் கோடிக்கணக்கில் வாக்குகளை பெற்று சூப்பர் சிங்கர் ஷோலேயே புதிய சாதனையை படைச்சு நான்காவது ஃபைனலிஸ்டா செம்ம மாசா செலக்ட் ஆயிருக்காரு. அதன் பிறகு இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் மூலமா நம்ம கியூட் Ahana மற்றும் ரொம்பவே திறமையானவரான Soorya அவர்கள் ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த நிலையில இப்ப ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான guppys Poovaiyar, Hrithik, Anushya, Senmayi, Ahana மற்றும் Soorya இவங்க எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஃபைனல்ஸ்ல செம மாசா கலக்க போறாங்க. மேலும் இந்த சூப்பர் சிங்கர் ஃபைனலிஸ்ட்ல செலக்ட் ஆயிருக்க ஆறு போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை பத்தி கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.